அடுத்ததாக டாக்டர் கீதாஞ்சலி பிக்கற், திருக்குறளும் மருத்துவமும் ஒப்பீட்டாய்வு. இவர் ஜெர்மனியில் இருந்து வந்திருக்கின்றார். இளமையிலேயே பல சாதனைகள் செய்தவர் என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் மருத்துவமும் அறிவியலும் சார்ந்த விடயங்களை எங்களுக்கு பேசப்போகிறார். வாருங்கள் அம்மா.
முத்தமிழுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது முதல் மரியாதை. டொரண்டோ தமிழ்கழகம், ஆசியவியல் நிறுவனம், ஈகை அறக்கட்டளை ஆகிய அமைப்புகளின் கூட்டாண்மையுடன் டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் ஆதரவுடன் நடைபெறும் இந்த திருக்குறள் மகாநாட்டுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் தமிழ் அன்பர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதல் கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு தமிழ் அறிஞர்கள், தமிழில் பாண்டித்யம் பெற்ற ஆளுமைகள் உட்கார்ந்திருக்கின்ற இந்த சபையிலே தமிழில் அவ்வளவாக பாண்டித்யம் பெறாத என்னுடைய பேச்சில் குறைகள் இருப்பின் தயவு செய்து மன்னிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் ஜெர்மனியில் மைன்ஸ் என்னும் இடத்தில் உள்ள யோஹானஸ்பர்க் குட்டன்பேர்க் என்னும் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் சிரேஷ்ட விஞ்ஞானியாக கடமையாற்றுகிறேன். ஐரோப்பாவில் இடம்பெற்ற திருவள்ளுவர் மாநாட்டில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அப்பொழுது அந்த மாநாட்டின் பொறுப்பாளர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தற்போதைய நவீன மருத்துவ ஆராய்ச்சிகளையும் திருக்குறளையும் தொடர்புபடுத்தி ஒரு கட்டுரை தயாரிக்கும் முயற்சியில் நான் திருக்குறளை மிகவும் ஆர்வமாக படித்தேன். ஐயோ, நான் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனேன். தற்போதைய விஞ்ஞான ஆராய்ச்சி முடிவுகள் எவ்வளவு தூரம் திருக்குறளுடன் ஒருங்கிணைந்து போகிறது என்பதில் நான் மிகவும் வியந்துதான் போனேன். நான் குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அதற்கான காரணங்கள் என்பவற்றை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறேன். அதனாலே வள்ளுவரின் குறள்களை படிக்கையில் அது முக்கியமாக மருந்து என்னும் அதிகாரத்தில் உள்ள 10 குறள்களில் 6 குறள்கள் உணவை பற்றியதாகவே இருந்தது. இதை நாங்கள் நேற்றும் கேட்டிருந்தோம். திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். எடுத்துக்காட்டாக மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதாவது மருந்து என்பது உடம்புக்கு தேவையே இல்லை, உணவுதான் மருந்து என்று இங்கு குறிப்பிடப்படுகிறது. காலம் அறிந்து தேவை அறிந்து உண்பதுவே ஆரோக்கியமானது என்பதையே அடுத்தடுத்து வரும் குறள்களும் சுட்டிக்காட்டுகின்றன. அற்றால்
அழிபசி தீர்த்தல்.
அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடி துய்க்கும் ஆறு. அதாவது செரித்தால் செரிமானம் பார்த்து உண்க, அதுவே உடல் பெற்றவன் நீண்ட நாள் வாழும் நெறியாகும். அடுத்து வரும் குறளிலும் அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து, அதாவது முன்பு உண்ட உணவு செரிமானம் அடைந்த பிறகு அறிந்து மாறுபாடில்லாத உணவை பசித்த பிறகே உண்ண வேண்டும். சரி, இந்த கூற்றுக்களை இப்பொழுது இந்த கூற்றுக்களை எல்லாம் என்ன விதமாக மருத்துவ விஞ்ஞானத்துடன், இந்த நவீன விஞ்ஞானத்துடன் தொடர்பு படுத்தலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்த்து கொள்ளலாமா? ஏறத்தாழ 2000 வருடங்களுக்கு முன்னரேயே மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படும் ஹிப்போக்ராட்டிஸ் என்பவரும் இதையே சொல்கிறார். அதாவது எல்லா நோய்களும் குடலில் தொடங்குகின்றன என்றும், தொடர்ந்து 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மருத்துவ பேரறிஞரான பரசெல்சியஸ் என்பவர் கூற்றுப்படி மரணம் உடலில் அமர்ந்திருக்கிறது. சீனர்களின் பழமொழி ஒன்று சொல்லுகின்றது, குடல் என்பது வாழ்க்கைக்கான நுழைவாயில் என்று. இந்த கூற்றுக்களை எல்லாம் உறுதி செய்யும் தற்போதைய மருத்துவ ஆராய்ச்சியின் சில முடிவுகளை நாம் இப்போது பார்க்கலாம். இது எங்களுடைய முடிவுகளை நான் தொகுத்து வழங்குகிறேன். இந்த குடற்பரப்பு, எங்களுடைய சிறுகுடல் பெருங்குடலை எடுத்து பார்ப்போமான இருந்தால் இதனுடைய பரப்பளப்பானது மற்ற உடல் உறுப்புகளை விட அதிகமான பரப்பளப்பை, அதாவது கிட்டத்தட்ட 300 சதுர மீட்டர்களை கொண்டதாக அமைந்துள்ளது. இது ஒரு டேபிள் டென்னிஸ், அதாவது மேசைப்பந்தாட்ட மைதானத்தின் அளவுடன் அவ்வளவு பெரிதாக இருக்கும். தவிர இந்த பரப்பிலே நம்முடைய உடலில் உள்ள 80 விதமான இம்யூன் செல்ஸ், அதாவது நோய் எதிர்ப்பு கலங்கள் அந்த இடத்திலே மிகவும் செறிந்துள்ளன. அதாவது உடம்பில் உள்ள அத்தனை இடத்திலையும் பார்க்கும் பொழுது குடலில் தான் 80 வகையான நோய் எதிர்ப்பு சக்தி கலங்கள் இருக்கின்றன. இது தவிர அதிக அளவிலான நரம்பு கலங்களும் செறிந்து காணப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா, அந்த மகிழ்ச்சி ஹோமோன் என்று சொல்லக்கூடிய செரட்டோனின், நாங்கள் இதுவரை காலம் நினைத்திருந்தோம் செரட்டோனின் மூளையில் சுரக்கப்படுகிறது என்று. இல்லை, 90 விதமான செரட்டோனினின் அளவு எங்களுடைய குடலில் தான் சுரக்கப்படுகிறது. இந்த செரட்டோனின் வந்து எங்களுடைய சந்தோஷம் மற்றும் பல இது உதவியாக இருக்கிறது. இதைவிட மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், கோடானு கோடி நுண்ணுயிர்கள், அதாவது பாக்டீரியா, வைரஸ், பங்கஸ் போன்ற எல்லாமே அவற்றின் அளவு கிட்டத்தட்ட 30லிருந்து 50 ட்ரில்லியன்ஸாக இருக்கும். அவற்றின் அளவு வந்து எங்களுடைய குடலிலே செறிந்திருக்கின்றது. அதாவது மைக்ரோபயோம் என்று சொல்லுவோம். இந்த பாக்டீரியாக்கள் வந்து குடலிலே, அதுவும் பெருங்குடலிலே அதிக அளவில் செறிந்துள்ளது. இவை 1000க்கும் மேற்பட்ட விதவிதமான பாக்டீரியாக்களை கொண்டுள்ளன. இந்த நுண்ணுயிர்களின் பரப்பளவு, அந்த பரம்பரை அளவு, அதாவது ஜீன்ஸ் சொல்லுவோம், எங்களுடைய ஜீன்ஸின் அளவு, மனிதனுடைய ஜீன்ஸின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 20,000 அளவில் இருக்கிறது. ஆனால் இந்த நுண்ணுயிர்கள், எங்களின் வயிற்றில் இருக்கின்ற நுண்ணுயிர்களின் அளவானது ஜீன்ஸ் 2 மில்லியன் அளவுக்கு இருக்கிறது. அதாவது நாங்கள் சொல்ல போனால் 99% மேலான பரம்பரை அலகுகள் எம்மது உடம்பில் நுண்ணுயிர்களாலானதாகவே இருக்கும். அடுத்து இந்த மைக்ரோப்ஸ் வந்து குடலில் மட்டுமல்ல, எங்களுடைய எல்லா அவயவங்கள், எல்லா உறுப்புகளிலையும் இருக்கின்றது. அதாவது தோலிலும் மற்றும் இன்னும் பல, ஈவன் பிரெயின், மூளையிலும் மற்றும் சிறுநீரகம் இப்படியான இடங்களில் கூட நவீன ஆராய்ச்சிகள் கண்டுபிடித்திருக்கின்றன எங்களுடைய பாக்டீரியாக்கள் காணப்படுகின்றன. இதை விட இந்த பாக்டீரியாக்கள் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வெவ்வேறான அளவுகளில் விதத்தில், அதாவது வெவ்வேறு அளவுகளிலும் விதங்களிலும் இருப்பதனால ஒவ்வொரு மனிதரும் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட், அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் இந்த பாக்டீரியாக்களால் கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். இந்த நுண்ணுயிர்களை எப்படி படிக்கலாம்? ஒரு கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னர் இந்த நுண்ணுயிர்களை பற்றிய அறிவு எங்களுக்கு அவ்வளவாக இருக்கவில்லை. ஏனென்றால் இது வந்து எங்களால் வெளியில் எடுத்து கல்டிவேட் பண்ண முடியாது. இப்போ உள்ள நவீன தொழில்நுட்ப முறையின் மூலம் இந்த நுண்ணுயிர்களை படிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே இதன் மூலமே இந்த நுண்ணுயிர்களின் அமைப்பு, அவர்களின் வகைகள், அவர்களுடைய தன்மை, அளவு, அவர்களுடைய செயல்முறை போன்ற எல்லாத்தையும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதனாலேயே நாங்கள் இன்று உள்ள அறிவியல் சொல்லுகிறது, எங்களுடைய உடலில் உள்ள அனைத்து செயற்பாடுகளும் இந்த நுண்ணுயிர்களாலேயே அமைக்கப்படுகிறது. ஆம், இந்த நுண்ணுயிர்கள் உடலில் உள்ள உணவை செரிமானத்துக்கு மட்டுமன்றி எங்களுடைய நடத்தை, எங்களுடைய உணர்வுகள், ஆசைகள், இன்னும் நோய் எதிர்ப்பு கலங்களின் செயற்பாட்டை மற்றும் பல செயற்பாடுகளையும் தீர்மானிக்கின்றன. சரி, இந்த நுண்ணுயிர்கள் எங்கிருந்து வருகின்றன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நாம் பிறக்கும் பொழுது ஸ்டெரில், கூடுதல் ஸ்டெரிலாகத்தான் பிறக்கிறோம். ஆனால் பிறந்த முறை, அதாவது இயற்கையான பிறப்பு அல்லது சிசேரியன் போன்ற முறையினாலே விதவிதமான பாக்டீரியாக்கள் தாயிலிடத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது அல்லது தோல் மூலமாக கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக உங்களுக்கு தெரியுமா, தாய்ப்பாலிலே, உதாரணத்துக்கு தாய்ப்பாலிலே லாக்டோபேசிலஸ் என்ற பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. இந்த பாக்டீரியாவோடு சேர்த்து ஒலிகோசக்கரைட்ஸ் என்கின்ற உணவு பொருளும் தாயின் பாலா மூலம் குழந்தைக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஒலிகோசக்கரைட்ஸை குழந்தையால் செரிமானம் பண்ண முடியாது. இது எதற்காக கொடுக்கப்படுகிறது? அந்த பாக்டீரியாக்கள் வாழ்றதுக்காக கொடுக்கப்படுகிறது. இந்த கூறுகள் எல்லாம் குழந்தையின் உடலில் விதைக்கப்பட்டு அதுக்கப்புறமாக குழந்தையின் நோய் எதிர்ப்பு கலங்களை இந்த வருங்கால குழந்தை பயிற்றுவிப்பதற்கு இந்த பாக்டீரியாக்கள் உதவுகின்றன. ஏறத்தாழ 3 வயதிலே எங்களுடைய பாக்டீரியாக்களின் பாப்புலேஷன் வயிற்றிலே சரியாக வளர்ந்துவிடும். சரி, இந்த நுண்ணுயிர்களின் அளவின் அவற்றின் அமைப்பை அவற்றின் செயற்பாடுகளை தீர்மானிப்பது எது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உணவுதான். இவற்றின் முக்கிய பங்கு வகிப்பது நமது உணவு முறையே ஆகும். இந்த விதமான உணவு எந்த நேரத்தில் எவ்வளவு எப்படியாக உண்ணுகின்றோம் என்பதிலிருந்து இந்த நுண்ணுயிர்களின் செயற்பாடு அமைகின்றது. இவற்றின் அளவிலோ இந்த நுண்ணுயிர்களின் அளவின் சமநிலையிலோ வேறுபாடு ஏற்படும் பொழுது அல்லது மாறுபாடு ஏற்படும் பொழுது இதுவே பலவிதமான நோய்களுக்கான முக்கிய காரணியாக இருக்கிறது. உதாரணமாக இன்றைய காலகட்டத்தில் உள்ள பலவிதமான நோய்கள், கொலைட்டிஸ், டயபெட்டிஸ், கேன்சர் போன்ற நோய்களுக்கான முக்கிய காரணியாக மைக்ரோபயோம் டிஸ்பேலன்ஸ் என்று நான் சொல்லி இந்த சமநிலை கோளாறு, இந்த பாக்டீரியாக்களின் சமநிலை கோளாறே ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இது தவிர டாக்டர் சொக்கலிங்கம் ஐயா நேற்று சொன்னது போல ஆரோக்கியத்துக்கு 3 உ, அதாவது உணவு தவிர உடற்பயிற்சி, உளநிலை போன்ற காரணங்களும் இந்த நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையை அவற்றின் தன்மையை மாற்றக்கூடியதாக உள்ளன. ஸோ இங்கு நான் சில ஆராய்ச்சி முடிவுகளை பட்டியலிட்டிருக்கிறேன். இது உணவு, ஆரோக்கியம் மற்றும் நுண்ணுயிர்களின் தொடர்பினை காட்டும் சில கண்டுபிடிப்புகளை பட்டியலிட்டு உள்ளேன்.
இவற்றையெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் வள்ளுவர் கூறிய மருந்து என்னும் அதிகாரத்தின் குறள்களின் பொருளை எவ்வாறு இன்றைய நவீன விஞ்ஞானம் உறுதி செய்கின்றது என்று நீங்கள் பார்க்கலாம். அதாவது மருந்தென வேண்டாவாம், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்ற இந்த குறளில் உணவின் முக்கியத்துவத்தை சொல்கிறது. இந்த குறள் மட்டுமல்ல, இன்னும் 6 குறள்கள் இப்படியான முக்கியத்துவத்தை கூறுகிறது. இது இன்றைய நவீன விஞ்ஞானம் எப்படியாக வள்ளுவரின் கூற்றை உறுதி செய்கிறது என்பதை உணர வைக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இதுவரை நேரமும் இந்த உரையை செவிமடுத்த உங்களுக்கும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த விழா அமைப்பாளர்களுக்கு நன்றி கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.